மம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள் யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய என்று என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பின்பு யாக்கோபு ஏதோ சீமையாகிய சேயர் இருக்கிற தன் சகோதரனாகிய ஏசாவின் போகும்படி ஆட்களை அழைப்பிட்டு நீங்கள் என் ஆண்டவனாகிய ஏசாவின் போய் நான் இதுவரைக்கும் லாபம்

ியேசாவனிடத்துக்கு போய் வந்தோம் அவரும் நானூறு பேரோடே உண்மையை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள் அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்து அதை அடித்தாலும் மற்ற பகுதி தப்பித்துக் கொள்ள இடம் உண்டு என்றான் பின்பு யாக்கோபு என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாயிருக்கிறவரே உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பிப்போ உனக்கு நன்மை செய்வேன் என்னுடனே சொல்லி இருக்கிற கத்தாவே அடியே எனக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் இப்பொழுது இப்பிரண்டு பரிவாரங்களையும் உடையவனானே என் சகோதரனாகிய இசாவின் கைக்கு என்னை தப்பவையும் அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறைய அடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன் தேவரி

செம்மறை ஆடுகளையும் இருபது ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற முப்பது ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் நாற்பது கடாரிகளையும் பத்து காளைகளையும் இருபது கோழிகை கழுதைகளையும் பத்து கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து வேலைக்காரர் கையில் ஒவ்வொரு மந்தையை தனித்தனியாக ஒப்புவித்து நீங்கள் முன்னாக கொண்டு போங்கள் என்று தன் சொல்லி முன்னே போகிறவனை சகோதரன் ஆகிய ஏசா உனக்கு எதிர்பட்டு நீ யாருடையவன் எங்கே போகிறாய் உனக்கு முன் போகிற மந்தை யாருடையது என்று உன்னை கேட்டால் நீ இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது இது என் ஆண்டவனாகிய ஏசா அனுப்படுகிற வெகுமதி இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றான் இரண்டாம் மூன்றாம் மந்தைகளின் பின்னாலே போகிற அனைவரையும் நோக்கி நீங்களும் காணும் போது இந்த பிரகாரமாக அவனோட சொல்லி இதோ உமது அடியான் ஆகிய யாக்கோபு எங்கள் பின்னாலே வருகிறான் என்றும் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் முன்னே வெகுமதியை அனுப்பி அவனை சாந்தப்படுத்திக் கொண்டு பின்பு அவன் முகத்தை பார்ப்பேன் அப்பொழுது ஒருவேளை என் பேரில் தயவாயிருப்பான் என்றான் முன் போயிச்சு அவனோ அஞ்சு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாக்கோக்கு என்கிற ஆற்றின் துறையே கடந்தான் அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான் யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார் அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து அவர் நான் போகட்டும் பொழுது விடுகிறது என்றார் அதற்கவன் நீரென்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான் அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார் யாக்கோபு என்றான் அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் எனப்படும் தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார் அப்பொழுது யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான் அதற்கவர் நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார் அப்பொழுது யாக்கோபு நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு வெளியேல் என்று பேரிட்டான் அவன் வெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று அவன் தொடை சுழுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான் அவர் யாக்கோப்புடைய தொடை சந்து நரம்பை தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடை சந்து நரம்பை புசிக்கிறதில்லை